இந்த மாதம் கிரிவலத்திலே கும்பராசி மீனராசி உள்ளவர்களுக்கு ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் இந்த பிப்ரவரி இறுதியில் அல்லது மார்ச் மாதம் முதல் வாரத்தில் நான் ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் ஹாலில் ஒரு நாள் ஆலோசனை கூட்டம், அது ஒரு வகுப்பு மாதிரி, ஆனால் வகுப்பு அல்ல, ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி, ஆனால் ஆலோசனை கூட்டம் அல்ல, இரண்டும் இரண்டரை கலத்தல் மாதிரி ஒரு பலன் சொல்லும் நிகழ்ச்சி மாதிரி வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை இந்த கும்பராசியை எப்படி காப்பாற்ற போகிறோம், மீன ராசியை ஏன் இந்த ரெண்டு ராசியை பெரிய ரொம்ப முதல் முக்கியத்துவம் கொடுத்து ப்ரியாரிட்டி கொடுக்குறோன்னா, எப்பொழுது விட்டு கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சில விஷயங்கள் நம்மளை மாரியே தான் மற்றவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும் என்ற ஒரு உணர்வை ஒருவன் சிந்திக்கிறானோ அவன் தான் மனுஷன். தானே ஒரு விஷயத்தை அனுபவித்து விட வேண்டும், மற்றவர்கள் எப்படி போனாலும் போதும்னு சொல்கிறவங்க தயவு செய்து நீங்கள் parigaram பண்ணாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்க, ஜோதிடத்தை நம்பாதீங்க, அதெல்லாம் உங்களுக்கு மாற்றாது, வாழ்க்கை எப்படி மாற்றும். இன்னொரு விஷயம், சார் என் பொண்ணு கும்பராசி சார், நான் வரலாமா? கிடையாது, வர வேண்டாம். நோயாளி யாரோ அவங்க வந்தால் போதும், நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். அவங்களுக்கு தான் ட்ரிப்ஸ் போட முடியும், அவங்களுக்கு தான் மருந்து கொடுக்கணும். சார் என் பையன் கும்பராசி சார், அவன் யூஎஸ்ஏல இருக்கான் சார், நான் வந்து கேட்டுட்டு போயிட்டு அவனுக்கு சொல்லிடுறேன் சார். அந்த கதையே வேண்டாம். ஒரு ரூல்னா ரூல் தான். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் ஆலோசனை, பாதிக்கப்பட போகிறவங்களுக்கு தான் ஆலோசனை. அனைவருக்கும் வணக்கம். sitharyugam நேயர்களே, மாதம் மாதம் நாம் வந்து பௌர்ணமி மாதாந்திர கூட்டம் நடத்திட்டு வரோம். மக்களோடு மக்களாக நாம் இணைந்து மக்களுக்கு உண்டான சந்தேகங்களை வாஸ்து ரீதியாக, எண்கணித ரீதியாக, ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, வாழ்வியல் ரீதியாக இருக்கக்கூடிய நுணுக்கங்களையும் சரி தவறுகளை சுட்டி காட்டி சில விஷயங்களை மக்களுக்கு தெளிவாக புரிய வைக்கக்கூடிய ஒரு சத்சங்கம் மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வரோம். எங்க சென்னையில் மேடவாக்கத்தில் அருகில் உள்ள சித்தாலப்பாக்கம் என்ற ஊர் பக்கத்தில் அரசன் கழனி என்ற ஒரு ஊரிலே கல்யாண பசுபதீஸ்வரர் என்ற ஒரு சிவன் கோயிலிலே மாதந்தோறும் பௌர்ணமி அன்று ஒரு மாதாந்திர சிறப்பு கூட்டம் சுமார் மதியம் 2 மணி அளவில் தொடங்கி 6 மணி அளவில் முடியும். 6 மணிக்கு மேலே கிரிவலம் போவோம் என்பது அனைவருக்குமே தெரியும். கடந்த மாதம் நான் சபரிமலைக்கு சென்றிருந்த காரணத்தால் வர இயலவில்லை. இந்த மாதம் அதற்கு பதிலாக கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஷார்ட் பண்ணி சில விஷயங்களை இன்னும் தெளிவாக சொல்லலாம் என்று இந்த மாதம் நம்ம முடிவு எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாத புத்தக வெளியீடு நிகழ்ச்சி ஒன்று பண்ணுறோம். சென்னையில் ஓர் கிரிவலம் அப்படின்னு ஒரு புத்தக வெளியீடு விழாவும் இந்த மாதம் பண்ணுறோம். யாரும் லேட்டாக மட்டும் வந்துடாதீங்க. அந்த கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் காலையிலே கஞ்சி கொடுக்குறாங்க வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு. மதியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 மணிக்கெலாம் அசம்பிள் ஆகிடுங்க.
கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல் 5 மணி 6 மணிக்கு வந்து 2 மணி 3 மணிக்கு முக்கியமான விஷயங்களெல்லாம் பேசி முடித்த பிறகு வந்து 6 மணிக்கு வந்து கலந்துக்கிட்டு கிரிவலம் மட்டும் போவதனால் சில விஷயங்கள் தெரிய முடியாத போயிடலாம். இந்த மாதம் கிரிவலத்திலே கும்பராசி மீனராசி உள்ளவர்களுக்கு ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் இந்த பிப்ரவரி இறுதியில் அல்லது மார்ச் மாதம் முதல் வாரத்தில் நான் ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் ஹாலில் ஒரு நாள் ஆலோசனை கூட்டம், அது ஒரு வகுப்பு மாதிரி, ஆனால் வகுப்பு அல்ல, ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி, ஆனால் ஆலோசனை கூட்டம் அல்ல, இரண்டும் இரண்டரை கலத்தல் மாறி ஒரு பலன் சொல்லும் நிகழ்ச்சி மாதிரி வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை இந்த கும்பராசியை எப்படி காப்பாற்ற போகிறோம், மீன ராசியை ஏன் இந்த ரெண்டு ராசியை பெரிய ரொம்ப முதல் முக்கியத்துவம் கொடுத்து ப்ரியாரிட்டி கொடுக்குறோன்னா, ஜென்ம ராகு மீனத்தை கிராஸ் பண்ணுறாரு, கும்பத்தை அடுத்து ஜென்ம ராகு கிராஸ் பண்ண போகிறாரு. இந்த இரண்டு ராசிகளும் வாழ்வா சாவா என்ற விளிம்பில் வாழ்வார்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஜோதிட ஞான கருத்து. அதனால் இந்த கும்பராசி மீன ராசி உள்ளவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அதனால் அதுக்கு ஒரு கட்டணம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல இந்த பௌர்ணமியில் வந்து அந்த டோக்கனை வாங்கிக்கணும். நல்லா கேட்டுக்குங்க. நான் ஃபோன் பண்ணி புக் பண்ணேன் சார், நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்கணும். Not allowed. நாங்கள் வந்து மார்க்கெட்டிங்கோ வியாபாரமோ பண்ணலை. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் தான் ஒரு சில சர்வீஸ்களை நாங்கள் செய்ய முடியும். நாங்களும் மனிதர்கள் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களாலையும் உழைக்கிறதுக்கு நிறைய, எங்களாலையும் ட்ராவலு, நாங்களும் நிறைய தேடுதல், ஆராய்ச்சி, கோவில் ரிசர்ச்னு மாதத்தில் 25 நாள் ஊர்லேயே இருக்கிறது இல்லை. அப்போது இந்த குறிப்பிட்ட நபர் அதிகபட்சம் 100 பேருக்கு மட்டுமே தான் அனுமதி. இந்த கும்பராசி, அவங்க கும்பராசியாக இருந்தாலோ இல்லை மீன ராசியாக இருந்தாலோ, கும்பராசியில் 50 பேருக்கும் மீன ராசியில் 50 பேருக்கும் மொத்தம் 100 பேருக்கும் ஒரு டோக்கன் கொடுக்கப்படும். அது பௌர்ணமி அன்று மட்டும்தான் கொடுக்கப்படும். அதன் பிறகு நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணால் not allowed. தெளிவாக புரிஞ்சிடும். இந்த டோக்கன் எத்தனை மணிக்கு வழங்கப்படும் அப்படின்னா கரெக்டாக 3 மணியிலிருந்து 3:30 மணி 3லிருந்து மதியம் மணி 3லிருந்து 3:30க்குள்ளே டோக்கன் கொடுத்து முடிக்கப்படும். 100 பேருக்கு மட்டும்தான். ஒரு வீட்டில் 3 பேர் கும்பராசிக்கிறீங்கன்னா அதில் ஒரு ஆள் மட்டும் வாங்கிக்கிங்க, தயவு செய்து மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த கொரோனாக்கு முன்னாடி இந்த பண மதிப்பீடு, பண இந்த டிமானிட்டேஷன் வந்தபோது ஒரே ஏடிஎம் கார்டு 4 ஏடிஎம் கார்டு வச்சுருப்பார் ஒருத்தர். ஏடிஎம்மில் போயிட்டு என்ன பண்ணுவார்னா 4 ஏடிஎம் கார்டுலேயும் பணம் எடுத்தார். என் கண் எதிர்க்க நான் பார்த்தேன். என்ன செலவு இருக்குது வீட்டில்? இப்படி ஒரு சுயநலமான உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்போ கொரோனா காலகட்டத்தில் கியூவில் நின்று காய்கறிகளில் ஒருத்தவனே 10 கிலோ வாங்கி வரான் காய்கறி. என்னத்துக்கு 10 கிலோ காய்கறி சாப்பிட போகிறானா? கொஞ்சமாச்சு ஒரு சில விஷயங்களில் பொது இப்போ ஜென்ரல் நாலேஜ் நம்மளுக்கு கொஞ்சம் வேணும்.
ஒருத்தன் நின்று காற்றடிக்குது, புயல் வருது, பால் அத்தியாவசியமாக அவசியமா? அத்தியாவசியம். குழந்தை இருக்கிறவன் வந்து பால் வாங்கலாம். தாம்பரத்தில் பூண்டி பஜார் கோட்டில் ஒரு வண்டி காலையில் நிப்பாட்டி ஆவின் பாலில் சூறாவளியில் எல்லாம் வர்தா புயல் அடிச்சு வச்சு பால் கொடுக்குறாங்க. ஒருத்தவனே நின்று 10 லிட்டரு பால் வாங்கி போகிறான். அவங்க வீட்டில் குழந்தையே இல்லை. இப்படி சுயநலமாக இருப்பவர்கள் ஜோதிடம் பார்த்தாலும் parigaram செஞ்சாலும் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் உங்கள் வாழ்க்கை மாறாது. எப்பொழுது விட்டு கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சில விஷயங்கள் நம்மளை மாரியே தான் மற்றவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும் என்ற ஒரு உணர்வை ஒருவன் சிந்திக்கிறானோ அவன் தான் மனுஷன். தானே ஒரு விஷயத்தை அனுபவித்து விட வேண்டும், மற்றவர்கள் எப்படி போனாலும் போதும்னு சொல்கிறவங்க தயவு செய்து நீங்கள் parigaram பண்ணாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்க, ஜோதிடத்தை நம்பாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு மாற்றாது, வாழ்க்கை எப்படி மாற்றும்? நீ டெய்லி வந்து காப்பி குடி, பால் குடி, திக்கா ஃபில்டர் காப்பி குடி. ஒரு வர்தா புயல் வந்துச்சு, அன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து பால் விற்கிறாரு, ஒரு ஆவின் வண்டியில் வந்து பாலை வச்சு கொடுக்குறாருன்னும் போது உங்கள் வீட்டில் குழந்தை இல்லைன்னா ஒரு நாளைக்கு டீ காஃபி கட் பண்ணு, குழந்தை இருக்கிறவங்க 2 பாக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போட்டோம். இதுதான் ஜோதிடம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் parigaram, இதுதான் ஒரு மனுஷனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் என்பதை நான் சொல்கிறேன். அதனால் மாற்றம் என்பது வெளியே இருந்து வராது, உங்களிலிருந்து வரணும். மாற்றம் வந்து உங்ககிட்ட இருந்து தான் வாழ்க்கை மாறணும். நீங்கள் தான் ஒரு உதாரணமாக இருக்கணும். நம்மளே ஒரு தவறான வழியை செய்துவிட்டு பிறரை குறை சொல்வது என்பது எந்த விதத்தில் சாத்தியம் சொல்லுங்க? அதனால் மனிதன் எப்பொழுதுமே தாராள பரந்த விரிந்த மனப்பான்மை உடைய ஒரு மனிதனாக நீங்கள் வாழ கற்றுக்குங்க, உங்களுக்குள்ள எல்லாமே அடங்கிவிடும். குறுகிய மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட நீங்கள் பழகவே பழகாதீங்க, அதுவே உங்களை அழிச்சிரும். எல்லாத்துக்கும் கணக்கு பார்க்குறவன், லக்ஸரியாக வாழ விரும்பாதவன், இவங்ககிட்டலாம் முதல்ல பழகாது. பரந்து விரிந்த மனப்பான்மையுடையவன், தாராள தயாள குணம் கொண்டவன்கிட்ட நீங்கள் பழக்க வழக்கங்கள் வச்சுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். சார் என் வீட்டில் 4 பேர் கும்பராசி சார், 4 டோக்கன் வாங்காதீங்க. நீங்கள் ஒரு ஆள் வந்து கற்றுக்குங்க விஷயத்தை, 3 பேருக்கு போய் சொல்லுங்கள், அடுத்து இன்னொருத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து பிஸ்னஸும் மார்க்கெட்டிங்கும், இது வந்து ஒரு கம்பெனியே கிடையாது. எல்லாரும் வாங்க, 1000 பேர் வாங்க, உங்கள் வாழ்க்கையை நான் மாத்துறேன்னா நானே கடவுளா? சில விஷயங்களை சொல்ல முடியும், அதை கேட்டு நீங்கள் உள்வாங்கி அதை செய்யும் பொழுது நீங்கள் சில விஷயத்தில் மாற்றம் அடைய முடியும். ஒரு 1000 பேரை வச்சு நம்ம வழி நடத்துகிறோன்னா 4 நாள் 5 நாள் 10 நாள் அவங்க கிளாஸ் எடுக்க, இப்போ அதுக்கு ஒரு 50,000 ஃபீஸ் போட வேண்டியது வரும். இதெல்லாம் தேவையா? நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனால் ஒரு மனிதனை தவறாக உருவாக்குவதே நம் சமுதாயம்தான். சும்மா இருக்கிறவர்கிட்ட போய் என் வாழ்க்கை மாறினா நான் ஒன்னாலும் செய்கிறேன்னும் போது அவர் என்ன பண்ணுறாரு, 10 லட்ச ரூபா கொடுன்றார். அவராக வந்து கேட்டார் அவங்கள. தவறான மனிதர்களை உருவாக்குவதும் நாமே, அவர்களை குறை சொல்வதும் நாமே. சரியான மனிதர்களுக்கு அங்கீகாரம் இன்னும் கிடைக்கப்படவில்லை என்றுதான் என்னுடைய ஆதங்கம். அதனால் இந்த மாதம் வருகின்ற மாதம் பௌர்ணமி என்று கும்பராசியா இல்லை மீனராசியா, இது 2 ராசியும். இன்னொரு விஷயம் சார், என் பொண்ணு கும்பராசி சார், நான் வரலாமா? கிடையாது, வர வேண்டாம். நோயாளி யாரோ அவங்க வந்தால் போதும், நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். அவங்களுக்கு தான் ட்ரிப்ஸ் போட முடியும், அவங்களுக்கு தான் மருந்து கொடுக்க முடியும். சார் என் பையன் கும்பராசி சார், அவன் யூஎஸ்ஏல இருக்கான் சார், நான் வந்து கேட்டுட்டு போயிட்டு அவனுக்கு சொல்லிடுறேன் சார். அந்த கதையே வேண்டாம்.
ஒரு ரூல்னா ரூல் தான். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் ஆலோசனை, பாதிக்கப்பட போகிறவங்களுக்கு தான் ஆலோசனை. கும்பம் மீனம் யாராக இருந்தாலும் 50 50 பேர், கும்பத்தில் 50 பேர், மீனத்தில் 50 பேர், 3லேருந்து 3.5 கிலோ டோக்கன் சிஸ்டம் வழங்கப்படும். டோக்கனை வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த டோக்கன் இருக்கிறவங்க மட்டும்தான் நான் சொல்கிற டேட்டில் சொல்கிற பிளேஸுக்கு நீங்கள் என்ட்ரு ஆக முடியும். அங்கே வந்து நின்றுட்டு சார் 100 பேர் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க சார், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் சார், தயவு செஞ்சு என்கிட்ட வராதிங்க. என்னை சுற்றி 10 பேர் என் டீம் நம்பர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிக்கிங்க. என்னுடைய ஒரே நோக்கம் என்ன? ஒரு நடிகர் வராரு, ஒரு படத்தில் நான் வெற்றி அடையணும்னு கேட்குறாரு, ஒரு கோயிலுக்கு ஒரு ஜோதிடர் போக சொல்கிறாரு, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றாரு, அந்த நடிகர் பெரிய லெவலில் ஆயிடுறாரு. ஒரு ப்ரொடியூசர் வராரு, இந்த படத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறாரு, இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறோம், அந்த படம் பல கோடியில் சம்பாரித்து அவர் பெரிய ஆளாயிடுறாரு. கடைசி வரைக்கும் வழிகாட்டிய ஜோதிடர் 100 ரூபாய் வாங்கிக்கின்னு புளியா மரத்து அடியிலே வந்து வாழ்ந்துட்டு போயிடுறாரு. சமுதாயம் என்ன பண்ணுது? ஜோதிடன் ஜோதிடன் ஜோசியன் அப்படின்னு இன்னை வரைக்கும் அங்கீகாரம் பெறாத ஒரு துறையாகவே ஒரு ஜோசியன் இருக்கிறான். ஆனால் அந்த ஜோசியத்தால் பலனடைந்தவன் பல கோடி நூறு ஆயிரங்களை சம்பாதித்து உலகத்தில் பெரிய சாதனையாளர் மாரி போற்றப்படுகிறான். அதுக்கு பின்னாடி மூல காரணம் ஒரு ஜோதிடர். அப்புறம் இந்த ஜோதிடர் உலக சாதனை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமே கண்டி இந்த கிளாஸ் போடணும், உங்களை வர வைக்கணும், இதெல்லாம் நோக்கம் இல்லை. ஜோதிடம்னா அதுக்கும் தனி ஒரு அங்கீகாரம். அந்த ஜோதிடத்துறையில் எப்படி வந்து வஉசி ஒரு சகாப்தம் படைத்தாரோ, ரத்தன் டாட்டா ஒரு சகாப்தம் படைத்தாரோ, டெஸ்லா ஒரு சகாப்தம் படைத்தாரோ, அதேமாதிரி ஜோதிடத்தில் நாம் ஒரு சகாப்தத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பூலோகத்தில் நாம் அவதரித்திருக்கிறோம். பிறக்கவில்லை, அவதரித்திருக்கிறோம். அதற்காக போகும் வழியில் சில விஷயங்களை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதம் பௌர்ணமிக்கு டோக்கன் சிஸ்டம் முடிஞ்ச பிறகு ரொம்ப வித்தியாசமான ஒரு சில வாஸ்து குறிப்புகளை நான் இந்த வாட்டி சொல்ல போகிறேன். யூடியூப்லலாம் சொல்லியிருக்க மாட்டேன், நேரில் வரவங்க அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லேட் பண்ணிடாதீங்க. அனைவரும் பக்கத்து வீடு பக்கத்து வீடு மாமா மச்சான்லாம் கூட்டுவாங்க. உங்களுக்கு தெரிகிற விஷயம் 4 பேருக்கு சேர்ந்து தெரியட்டும், அது ஒரு காலத்தில் உங்களுக்கே திரும்பி பயன்படும் என்று கூறி உங்களை அனைவரையும் வருகின்ற பிப்ரவரி மாதம் 12/2/2025 சென்னை மேடவாக்கம் அருகில் சித்தாலப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அரசன் கழனி கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நிறைய பேருக்கு வந்தவங்களுக்கு அட்ரஸும் முகவரி தெரியும். புதுசாக பார்க்குறவங்க ஆஃபீஸ் நண்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 8148836708 இந்த நம்பருக்கு கால் பண்ணி லொக்கேஷன் டைம் எல்லாம் வாங்கிக்கிங்க. நிச்சயமாக இந்த பௌர்ணமி மாதாந்திர சிறப்பு கூட்டம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பு கூட்டமாகவும் சிறந்த கூட்டமாகவும் இருக்கும் என்று கருதி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.